சேர்த்து எவ்வளோ பல்லு போட்டிருக்கு? 6 பல்லு போட்டிருக்கு. அண்ணா எவ்வளோ லிட்டர் அண்ணா பால்? 13.
அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, பொள்ளாச்சி, ஈரோடு எல்லாம் நிறைய பேர்.
இது வரைக்கும் அதிகம் நீங்க எந்த மாதிரி வந்து மாடு வந்து அதிகமா ரேட் இந்த மாடு?
நம்ம 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி பெரிய மாடு தான் வாங்குவோம்.
எந்த ஊர் சேல்ஸு? எல்லாம் எந்த ஊருக்கு போகுது? கேரளாக்கு. ஹாய் கைஸ், இப்போ வந்து எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா குந்தார மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலி கோழி அந்த சந்தை வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து மாட்டு சந்தை பார்க்கலாம். பின்னாடி பேக்ரவுண்டில் நல்லாவே ரஷ்ஷாக இருக்கு இன்னைக்கு. ஓகே, என்னென்ன வந்து ரகம் வந்து மாடுகள் வந்திருக்கு, ப்ளஸ் வந்து அப்படியே வந்து உள்ளே போய் பார்க்கலாம். ஃபுல்லாக பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக வண்டி வெஹிக்கிள்ஸ்லாம் அதிகமாக நின்றுருக்கு இந்த வாரம். எந்தெந்த மாதிரி விலைலாம் போகுது அந்த மாதிரிலாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் வந்து பெல் ஐக்கான வந்து கிளிங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்ட்ரன்ஸ் இப்போ வந்திருக்கோம் மாட்டு சந்தைக்கு.
முன்னே வாங்கிட்டோம். அது ஆள் வரலன்னு இல்லைன்னு நிக்க மாட்டேங்குவோம். ஆளுக்கு இல்லாத பேச. ஏய், கணுக்கூட்டி ஒரு ஆளுக்கு நாம ஓகேன்னுட்டு தப்பாகி போகும்.
ஒரு மாடா இருக்கு பாருங்க. எவ்வளோண்ணா? 65. சரியான காலை இருக்கு.
அப்புறம் இப்போ வந்தாங்களா ஓகேனாங்களா?
இப்போ மாட்டு சந்தைக்கே வந்திருக்கோம். இங்க நல்லாவே க்ரௌடாவே இருக்கு நல்லாவே. ஓ, இங்கிருந்து ஸ்டார்டிங் இருந்து இந்த வாரம் பயங்கரமா இருக்கு. நல்லா நாட்டு. ஓ, எவ்வளோ மாடு?
அவங்க ரெண்டு பேரையும் புடி, இவங்க ரெண்டு பேரையும் புடி சொன்னாங்க.
65. 65. கண்ணுக்குட்டி இருக்கா?
இருக்கு இருக்கு.
65 சொல்லியிருக்காங்க. நாட்டு மாடுங்க.
எவ்வளோ நாட்டு மாடா? எவ்வளோ கண்ணுக்குட்டியோட சேர்த்து எவ்வளோ பல்லு போட்டிருக்கு? 6 பல்லு போட்டிருக்கா? 6 பல்லு போட்டிருக்கு. நாட்டு மாடு நல்லா இருக்கு. கைஸ், இந்த வாரம் நல்லாவே ஆளுங்க வந்து சேர்ந்துருக்காங்க. இது ஒரு சர்க்கிள் எல்லாம் மோஸ்ட்லி நாட்டு மாடுங்க. நல்லா இங்க குந்தாரப்பள்ளி வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு நல்லாவே இந்த வாரம். எவ்வளோண்ணா?
32 சொல்லிச்சுண்ணா.
32. இது வரைக்கும் எவ்வளோ கேட்டிருக்காங்களா கஸ்டமர்ஸ் வந்து?
அது நான் 1000 கம்மி கேட்குறாங்கண்ணா.
1000 கம்மி. 32க்கு 31 கேட்குறாங்க. நீங்க 32லேயே இருக்கிறீங்க. நல்லா இருக்கு. நல்ல காலை இது. நல்லா. எவ்வளோண்ணா மாடு? 25. 25 சொல்றாங்க. நாட்டு மாடு. இது நாட்டு மாடு. இங்க ஒரு மாடு.
ஒரு மாட்டை மட்டும் 120 பேர் பாத்துக்கிறாங்க.
कहीं छोड़ डाला देखिए, एक यहाँ नीचे छोड़ डाला देखिए।
எவ்வளோண்ணா இது? எவ்வளோண்ணா இது ரெண்டு மாடு?
1.20 சொல்லுங்க.
1.20. 1,20,000 ரூபாய்.
अगिल बे बोलो।
தாத்தா எவ்வளோ மாடு? எவ்வளோ? ஆ 77. நல்ல மாடு கலெக்ஷன் இந்த வாட்டி. எடுக்கிறது எவ்வளோ ரேட்? எவ்வளோ இது ரேட் சொல்லு. ரெண்டுமே சேர்த்தாலும் ரெண்டு சேர்த்து 30,000மா?
அது எப்படியாண்ணா? எல்லாம் நாட்டு மாடுங்க.
பால் மாடு தானா?
நல்ல மாடு கலெக்ஷன் வந்துட்டாங்க. எவ்வளோ ஜெர்சி மாடு இது? எவ்வளோ மாடு? எவ்வளோ ரேட்? எவ்வளோ? 42.
ನಂದೇ ನೋಡು 27.5 ಕೊಡು ಸಾಕು.
எவ்வளோண்ணா ஜோடி? அண்ணா ஜோடி எவ்வளோ?
ஆசைப்பட்டவங்க கொடுங்கப்பா. யாரும் கேட்டு போறோம்.
நல்ல
எல்லாரும் எல்லாரும்
நல்ல பெரிய பெரிய எருதுங்களா இருக்குதுங்க. பெரிய எருதுங்களா வச்சிருக்காங்க. சும்மா ஒரு கேட்டு பார்த்தோம். எவ்வளோ சொல்றாங்கண்ணா? சிங்கிள் அதுவும் அந்த பெருசா அதுவுமா
அது 1.65.
1.65.
అవన్నీ పోవాలా.
1.65 சொல்றேன். பின்னாடி இருக்கு. ஐயோப்பா.
நானும் அதான் சொன்னீங்க அவர்கிட்ட. நோட் போயிடுது, நானும் அதான் சொன்னீங்க.
எவ்வளோ ப்ரோ?
15,000.
வர்றதுக்குள்ள நல்லா நல்லா மாடுங்களாம் வந்திருக்கு இந்த டைம். எப்பா
உண்டாதான் வாங்குவாங்க, இல்ல என்ன பண்ண முடியும்?
எப்படி இருக்கானா? எப்படி இருக்கானா மாடு?
வாங்கிக்கிற 23 வாங்கிக்கிறோம்.
23 வாங்கி இருக்கு. பரவாயில்லைங்களா மாடு? இப்போ பாலெல்லாம் பால் எவ்வளவு லிட்டர் தருதம்மா?
இப்போ ஆள் ஒரு 5 லிட்டர் வரை இப்போ அது பாவம் தீனி போடாத காய வச்சுக்கிறான்.
நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா மாடு இது?
கேக்குதுண்ணா.
எவ்வளோ
வியாபாரம் கேட்டுக்குது இப்பதான். ஏன் இப்ப வீடியோ எடுக்கிறது கேக்குறாரு சொல்லுப்பா வாயில.
எவ்வளோ ரேட்டு? 65 சொல்லிடுறேன், 50க்கா?
வாங்கல, வாங்கினா நான் உடனே வந்து என்ன விலை?
அண்ணா எவ்வளோ லிட்டர் அண்ணா பால்?
13.
13. நீங்க வியாபாரியா? உங்க பேர் என்ன?
என் பேர் மதன்.
எல்லாட்டி நல்ல மாடுங்கள்லாம் சேலாக இருக்கு. இதெல்லாம் சேல் ஆகி போயிட்டு இருக்கு.
19,000 வண்டி ஆடையாலும் 20.
10,000
பக்கடா யார்? ஓ எப்பா எவ்வளோண்ணா இந்த ஜல்லிக்கட்டு இது?
65 சொல்லுதுண்ணா. 60.
கீழே விழுந்ததுதான் அவனுக்கு தெரியும் புண்டு.
எவ்வளோண்ணா இது?
65.
65. இது வரைக்கும் ஏதாவது இது ஜல்லிக்கட்டு அந்த மாதிரி ஏதாவது போய் விட்டுருக்கீங்களா?
அதெல்லாம் உள்ள நம்ம சந்தையில வாங்கினது.
சந்தையில வாங்கி நீங்க விற்க.
ரெண்டு பல் கிடையாது.
ரெண்டு பல்லு கிடையாது. 65 சொல்றாரு. பயங்கரமா இருக்கு. பிளாக் கலர்ல சூப்பரா இருக்கு. கைஸ் ஆல்மோஸ்ட் இந்த பக்கம் எல்லாம் நாட்டு மாடுங்க தான் வச்சிருக்காங்க. எனக்கு இந்த என்னன்னா இந்த உள்ள சந்தைக்குள்ள வரும்போது மாடு ஏதாவது உதச்சிடுதா முட்டிடுதான்னு அது ஒரு பயமாவே இருக்கும் வீடியோ எடுக்கும்போது. ஏன்னா எந்த மாடு முட்டும் எந்த இது இது பண்ணோன்னு சொல்லவே முடியாது. பாருங்க, மாடு இப்படி எகிரும்போது அது என்ன பண்ணோம்னா பயப்படுங்க. அதனாலதான் நல்லா நல்ல மாடுங்கள்லாம் இருக்கு. எவ்வளோண்ணா இது சிங்கிள்?
இது 44 சொல்லுது.
44. வியாபாரியா நீங்க? ஏன்னா நாட்டு மாடுங்க தான் மோஸ்ட்லி இங்க வந்து வருது அதிகமா. நாட்டு மாடு தான் அதிகமா வருது இங்க. அப்படிதான். ஏன் இந்த பக்கம் நாட்டு மாடுங்க தான் அதிகமா வளர்க்குறாங்களா?
சூளகிரி.
ஓகே, காட்டுக்குள்ள விட்டு வளர்க்குறாங்க. ஓகே, நல்லா இருக்கு. ஆல்மோஸ்ட் அங்கெல்லாம் சேலாகி நிக்குது. ஒரு மாடு எவ்வளோண்ணா நீ வியாபாரிங்களா? 2.10. நேரமா இருக்கு. 2.10 சொல்றாரு. இதை அப்படியே உள்ள வந்தீங்கன்னா நல்ல நல்ல ஜெர்சி மாடலா இருக்கு. ஓஹோ,
இதையும் போட்டு கறந்து விட்டு தொலைச்சல. எடுங்க. அந்த மாட்டு எடுங்க, பெரிய மாட்டு.
நீங்க போடு. எவ்வளோ லிட்டர் வேணா இது வருது அண்ணா? எல்லாமே நீங்க தான் வாங்கியிருக்கிறதா? ஆ, ஏன்னா பண்ண வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான்
வியாபாரி. எவ்வளோ இது? எவ்வளோ லிட்டர் வருதுண்ணா?
2025 லிட்டர்
டோட்டல் ரெண்டு நேரம் சேர்த்து 25.
ரெண்டு நாள் 25.
ஜெர்சியோட இது தானே?
ஜெர்சி ஜெர்சி 6 பல்.
எவ்வளோ பல் போட்டிருக்கண்ணா அது? கண்ணுக்குட்டி இன்னும் போட்டிருக்கா?
இது செனை செனை,
சன்னதான். இது இந்த மாடு
இது செனை.
வீக்லி வார வாரம் இங்கே தான் இருப்பீங்களா?
நான் வார வாரம் வரும்.
மோஸ்ட் வந்து ஏன் இந்த பக்கம் வந்து நாட்டு மாடுங்க அதிகமாக உள்ள பார்த்தேன். அது என்ன வர்றதுக்கு இந்த சுற்றி இருக்கிற ஏரியாவில் நாட்டு மாடு அதிகமாக?
இங்கே நல்லா நாட்டு மாடு ஜாஸ்தி.
ஓகே, இப்போ நீங்கள் இங்கே வியாபாரம் பண்ணுறீங்களாண்ணா? எவ்வளோ வருஷமா வியாபாரம் பண்ணுறீங்க? எந்த மாதிரி மக்கள் எல்லாம் வர்றாங்க
உங்ககிட்ட வண்டிக்குள்ள இருக்குதாமா எடுங்க.
இது கிராமத்தில் எல்லாம் வியாபாரியே இதெல்லாம் நல்லா வர.
இந்த லோக்கல்ல? இந்த சுற்று வட்டாரம் எந்தெந்த ஊர்ல இருந்து வராங்க?
அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, பொள்ளாச்சி, ஈரோடு எல்லாம் நிறைய பேர் வரும்.
இது வரைக்கும் அதிகம் நீங்கள் எந்த மாதிரி வந்து மாடு வந்து அதிகமாக ரேட்டு இந்த மாடு
நம்ம 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி பெரிய மாதிரி தான் வரும்.
மோஸ்ட்லி இந்த இந்த ஏரியா இந்த புல்லெல்லாம் வளர்றதெல்லாம் ஓகேவா? இந்த ஏரியா
ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த குந்தாரப்பள்ளி ஓகேவாண்ணா? இது மாட்டு சந்தை மோஸ்ட்லி இந்த மூணு சந்தைக்கும் மாட்டு சந்தை ஏன் எத்தனை மாடு இருக்கு?
ஆ பரவாயில்ல சார். இது வந்து பரவாயில்ல, சந்தை நிறையா இருக்குது, பக்கமாக இருக்குது, எல்லாம் வர்றவங்க மக்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, வியாபாரிகளுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
இன்னைக்கு எவ்வளோ மாடு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 வாங்கியிருக்கோம்.
10 வாங்கியிருக்கீங்க.
ம்.
எவ்வளோ வியாபாரம் பண்ணியிருக்கீங்க?
வியாபாரம் ஒன்று வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம், விற்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம். ம்.
உங்க பேர் என்ன?
பேர் நாச்சிமுத்து.
இந்த வியாபாரி வந்து ஆல்மோஸ்ட் 10 இது வாங்கியிருக்காரு. நல்ல நல்ல வியாபாரிங்களும் உள்ள இருக்காங்க. ஒரு சிலர் வந்து வீடியோவுக்கு வந்து இது கொடுக்கறது இல்லை. ஒரு சிலர்
என்ன பாங்களூர் கையில
இதெல்லாம் நல்ல ஜெர்சி.
கலெக்டரே வர சொல்லிங்கிறாங்க. நீ வந்துனுங்கிறண்ண கலெக்டர் வந்து வர சொல்லிங்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கண்ணுக்குட்டி தான் இருக்கு.
யூடியூபா?
இந்த சைடா எல்லாமே கண்ணுக்குட்டிங்க தான். நல்ல ஒரு கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்திருக்கு. எவ்வளோ இது? 48. ஒன்று சிங்கிளா? 48. எவ்வளோ பல்லு போட்டிருக்கு? இன்னும் பல்லு போடல. இன்னும் ஒரு நல்லா இருக்கு. என்ன
இதுதான் டாப் குட்டி இன்னைக்கு. இதுதான் விற்கல, ரேட் அதிகம்.
ரேட் அதிகன்றதுனால நல்லா இருக்கு. நல்ல கண்ணுக்குட்டிங்க. இந்த சைடு எல்லாமே கண்ணுக்குட்டி வித்துட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டிங்க, பார்க்கவே அருமையா இருக்கு.
இந்த குந்தாரப்பள்ளிக்கு வந்தீங்கன்னா நல்லா சுத்துறதுக்கு நல்லா இருக்கு. எனக்கு இன்ட்ரெஸ்டாக பண்றதுக்கும் வீடியோ பண்றதுக்கும் நல்லா இருக்கு. இது மாடு இங்க பாருங்க, ஃபுல்லாவே இங்க மாடு எல்லாம் முடிஞ்சு இந்த பக்கம் வந்தீங்கன்னா எருமை கண்ணுக்குட்டிங்க நிறைய இருக்கு. நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா மாடு? மாடு ரேட் என்ன? 18. எவ்வளோண்ணா கண்ணுக்குட்டி எவ்வளோ போட்டிருக்கு? கண்ணுக்குட்டி எவ்வளோ போட்டிருக்கு? நல்லா இருக்கு மாடு.
5 வேலை கட்டிக்கோ, இல்லைன்னா விடு.
ஆல்மோஸ்ட் நல்லா நல்லா இருக்கு. நாட்டு மாடு நல்லா இருக்கு. மாடா இருக்கு.
ஒரு கணக்குடி கால் முடிச்சு இல்ல அறுப்பு கண்டால விற்கிறாங்க.
நல்லா நாட்டு மாடுங்க.
இல்ல இப்ப கேட்டா
ஆல்மோஸ்ட் ஒரு காலை உள்ள இருக்கு.
ஆல்ரெடி லோடாக வியாபாரம்லாம் ஆயிட்டு லோடாகிற சுச்சுவேஷனில் இருக்கு.
ஒரு பத்துல நாலு
இல்ல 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 இல்ல, ஒரு மாடு தான்.
யாரு கண்ணு பாத்தியா?
சொல்லிட்டு போயிட்டு பையன் சொல்லிட்டு போய்
பாருங்க காளை மாடு எப்படி இருக்கு.
இப்படி கொடு, இப்படி கொடு.
அது குதிரை போதானே பார்க்கவே பயமா இருக்குங்க.
10 ரூபாய் மாடு சொல்லிட்டான்ப்பா.
எவ்வளோண்ணா?
நம்மளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட்
எவ்வளோ ரேட் என்ன?
ரேட்டா 40,000.
இது சார் கருப்புதா? இந்த
கருப்புது 40,000.
என்ன நீங்கள் என்ன ரேட்டுக்கு
ஏ கொடுத்துனுங்கிறது 40,000 வாங்கினுங்கிறது 40,000 வாங்கினுக்குறங்க. அது 45,000 கொடுத்தா கொடுக்குறோம், இல்லைன்னா இல்ல.
விற்க?
கொஞ்ச நேரம் இருங்க, வீடியோ போறது. அது
அதுதான் எனக்கு தெரியும். நல்ல நம்மள எல்லாம் முகத்தை புதுசா இருப்ப.
நீங்க கூட
அவரு
ரெண்டு பேரும் அமுச்சின்னு போங்க. பணம் கொடுத்தீங்கன்னா நான் பொறுப்பு இல்ல.
அது நல்ல காலை 45 சொல்லியிருக்காரு.
மாட்டுக்கார கொடுத்துட்டு போயிருக்கிறது.
இங்க பாருங்க இந்த எவ்வளோண்ணா ரேட் இது?
75,000.
75,000. என்ன பிரீட் அண்ணா இது? பிரீடு
என்ன புரியல?
பிரீடு என்ன பிரீடு? ஹெச்எஃப்பா? ஆல்மோஸ்ட் எல்லாம் நாட்டு மாடுங்களா இது. முடிஞ்ச நிறைய இது எவ்வளோ லாஸ்ட் எவ்வளோ வாங்கினீங்க?
46.
46. சரியான காலையா இருக்கு. 46 சொல்லியிருக்கேன். எந்த ஊருண்ணா?
12.
12. நல்ல நல்ல மாடுகள்லாம் ஆல்ரெடி இங்கே வாங்கி லோடு எடுத்துருக்கா வச்சிருக்காங்க. எந்த ஊர் அண்ணா சேல்ஸ் இது? இதெல்லாம் எந்த ஊர் சேல்ஸு? எல்லாம் எந்த ஊருக்கு போகுது?
கேரளா.
கேரளாக்கா? கேரளா பார்சலு ஃபுல்லாகவே இங்கே வச்சிருக்காங்க. நாட்டு கைஸ், இப்போ வந்து ஃபுல்லாகவே குந்தாரப்பள்ளியோட இதெல்லாமே பார்த்துருப்போம். மாடு சந்தையெல்லாம் ஃபுல்லாக ஆல் ஓவர் எல்லாம் கவர் பண்ணியாச்சு, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் நான் வீடியோ போடுற வந்து ஆல்ரெடி கோழி சந்தையும் மாடு சந்தையும் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தைக்கு போகலாம் வாங்க. அப்படியே வந்து நான் சந்தை அடுத்தடுத்து சந்தை வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.
Fearless.